Hi hello friends, welcome to all. So எல்லோரும் எப்படி படிச்சுக்கிட்டு இருக்கீங்க? நல்லபடியாக படிச்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுட்டாங்க. ஸோ அது படித்தவங்களுக்கு ஹாப்பியான நியூஸ், படிக்காதவங்களுக்கு, அதாவது tnpsc குரூப் 4 படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே வந்து லைட்டாக பயம் வர ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்து குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ நிறைய பேருக்கு அதோடு சேர்த்து என்ன டவுட் வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஸோ இன்னும் பாருங்கள், குரூப் 4 எக்ஸாமுக்கு 3 மாதங்கள் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இன்னும் வந்து 3 மாதம் தான் இருக்குது. இந்த 3 மாதத்தில் படித்தா நம்ம குரூப் 4 சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமா? அப்படியே கம்ப்ளீட் பண்ணாலும், அதாவது ஓரளவு படித்தாலும் குரூப் 4 எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் வந்துடும், ஓகேங்களா? ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க படிக்கிறதுக்கு, இப்போ தான் நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ண ரெடியாக இருப்பீங்க. பட் உள்ளுக்குள்ளே வந்து எல்லாருக்கும் இந்த ஒரு டவுட் வந்து இருக்கும். ஸோ இனிமேல் படித்தா வந்து பாஸ் பண்ணிடலாமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி படித்தவங்க என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எல்லாத்தையும் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ரிவிஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ படிக்காதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மார்ட்டான மெத்தடில் வந்து படிங்க, ஓகேங்களா? ஸோ எப்படி படிக்கணும், ஓகேங்களா? குரூப் 4 எக்ஸாமுக்கு எப்படி படித்தா நம்ம குரூப் 4 எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கே வந்து ஒரு நம்பிக்கை வரும் இந்த வீடியோவை பார்த்தா. ஸோ அதனால் வந்து வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்லிடுறேங்க, நீங்கள் இனிமேல் குரூப் 4 படித்தா கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, இனிமேல் வந்து படித்தா உன்னால் பாஸ் பண்ண முடியாது, நீ படிக்கிறது வேஸ்ட்டு, அப்படின்னா படி, நெக்ஸ்ட்டு இயர் வந்து எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. உங்கள் மேலே வந்து முதல்ல நீங்கள் வந்து நம்பிக்கை வைங்க, ஓகேங்களா? ஸோ இனிமேல் படித்தா நம்மளால் பாஸ் பண்ணிடலாம், ஓகேங்களா? பாஸ் பண்ணுறோமோ இல்லையோ, முயற்சி செஞ்சு தோற்று போகிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. ஸோ முயற்சி செய்யாமல் நம்ம வந்து தோற்று போனால் தான் அதுக்கு நம்ம வெட்கப்படணும். ஸோ முயற்சி செஞ்சு அதில் ஒரு தோல்வியை கண்டோம்னா அது வந்து நமக்கு வந்து ஒரு தோல்வி கிடையாது, அது நமக்கான ஒரு பாடம், ஓகேங்களா? ஸோ முயற்சியே செய்யாமல் நம்ம வந்து அதில் வந்து வெற்றி அடையலை அப்படின்னா அதுதான் நம்மளுக்கான தோல்வி. நீங்கள் முயற்சி செஞ்சுட்டு அதில் நீங்கள் வந்து தோல்வி அடைஞ்சால் நீங்கள் அதில் ஒரு பாடத்தை கற்றுக்குறீங்கன்னு அர்த்தம், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து பாஸ் பண்ணிடலாம். நீங்கள் படிக்கிற மெத்தடை பொறுத்து தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுங்கள். ஸோ எப்படி படிக்கலாம், எப்படி இந்த குறைவான நாட்களில் படித்தா பாஸ் பண்ணிடலாம், ஸோ இந்த அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து கொண்டு வாங்க. உங்களுக்குன்னு ஒரு பிளான் வந்து ரெடி பண்ணுங்கள். முதல்ல சிலபஸ் வந்து பிரிண்ட் அவுட் எடுங்க, ஓகேங்களா? சிலபஸ் தான் மஸ்ட்டு. சிலபஸ் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதை அனலைஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம 85% இலக்கணத்துக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ இலக்கணத்தை வந்து கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டிங்கனாலே போதும், ஓகேங்களா? கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டாலே ஈஸியாக வந்து இலக்கண பகுதியில் மார்க் வந்து நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ தமிழை நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
85%க்கு வந்து நீங்கள் இலக்கண கான்செப்டை புரிஞ்சு படிக்கிற மாதிரி இருக்கும். பேலன்ஸு 50% மட்டும்தான் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து படிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இலக்கண பகுதியில் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மார்க்கை வந்து எடுக்கிறதுக்கு பாருங்கள், மார்க்கை விட்டுறாதீங்க. ஸோ அது ஓகே மேடம், நான் இலக்கணத்தில் இப்போ கான்செப்டை புரிஞ்சு படிக்கணும், எப்படி படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷின் இருக்கு இல்லையா, தமிழ் தகுதி தேர்வு கொஷின்லாம் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் தகுதி தேர்வு கொஷினை வச்சு நிறைய பேர் வந்து வீடியோஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ கிறிஸ்டஃபா அகாடமிலே பார்த்தீங்கன்னா அந்த இலக்கண பகுதிக்கான வீடியோஸ் வந்து கொடுக்குறாங்க. ஒவ்வொரு கொஷினும் நல்லா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோஸ் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து இலக்கணம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா அந்த வீடியோ பாருங்கள். ஸோ அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவு வந்து அதோட கான்செப்ட் வந்து புரிஞ்சிடும். ஸோ அதனால் வந்து நீங்கள் இனிமேல் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ ஒரு ஸ்மார்ட்டான மெத்தடில் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, தமிழுக்கு இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷினோடைய வீடியோஸ் பார்த்தாலே கான்செப்ட் வந்து புரிஞ்சிடும். ஸோ அதனால் வந்து அவங்களுடைய வீடியோஸ் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதில் வந்து கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டாலே அதுலேருந்து எந்த ஒரு கொஷின் கேட்டாலும் நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அப்போ வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினை மட்டும் பார்த்தா போதுமா, மற்ற டாப்பிக்லாம் படிக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில டாப்பிக்லாம் நீங்கள் படித்து தான் ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லும் பொருளும் ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், இந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து நீங்கள் படித்து தான் ஆகணும். படித்தா தான் அது வந்து நமக்கு தெரியும். மற்றபடி கான்செப்ட் புரிஞ்சுக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ படிக்கக்கூடிய, அதாவது மெமரி பண்ணக்கூடிய டாபிக் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தான். ஸோ இந்த குறைவான நாட்களில் அதுக்கு மட்டும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க, ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஜிகேக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், கற்பது IAS academy அந்த 100 days and GK topics வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 நாட்கள் தான் இருக்குது. இந்த 100 நாட்களில் ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம ஜிகே வந்து 100 நாளையும் வந்து ஒவ்வொரு நாளும் ஜிகே வந்து படிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்காது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு 50 நாள் வந்து படிக்கிறதுக்கும் 50 நாள் வந்து அந்த படித்ததை நல்லா ரிவிஷன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ எப்படி ஜிகே படிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு 2 லெசன் படிங்க. அப்படி படித்தா 50 நாளில் 100 லெசனை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் 50 நாளில் ரிவிஷன் பண்ணலாம். ஸோ இல்லை எனக்கு 100 லெசனை படிக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ நிறைய சேனலில் ஜிகேக்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் லெசன் மட்டும் படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50 லெசனோ இல்லை 60 லெசனோ இந்த மாதிரி லெசன் மட்டும் கொடுப்பாங்க. ஸோ நானே வேணால் நெக்ஸ்ட் வீடியோவில் அது அந்த லெசன்லாம் எது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். அப்படி இல்லை நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது ஒரு வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த 50 லெசன் இல்லை 60 லெசன் எது முக்கியமான லெசனோ அதை மட்டுமாவது கொஞ்சம் நல்லா படிச்சுக்கிட்டாலே நம்ம ஜிகேயில் அதிகமான மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு மெத்தடில் வந்து உங்களுக்கு எந்த மெத்தட் பெட்டராக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஜிகேக்கு.
ஸோ நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்று தான், 50 நாட்களில் படிக்கிறதுக்கும் 50 நாட்கள் ரிவிஷனுக்கும் யூஸ் பண்ணுங்கள். 100 டேஸும் வந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் படிக்கிறதே வேஸ்ட்டு. ஸோ படிக்கிறதையும் என்ன பண்ணுங்கள், மெமரி பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ புரிஞ்சு படிங்க. புரிஞ்சு படித்தா ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் நீங்கள் படிக்கிறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா, ஸோ அதில் நீங்கள் புரிஞ்சு படிச்சிங்க, ஒரு லெசனை நல்லா புரிஞ்சு படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 8 மணி நேரம்லாம் தேவையில்லைங்க. நீங்கள் ஒரு 5 மணி நேரமோ இல்லை 4 மணி நேரத்துலேயே வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் படிக்கிற மெத்தடை பொறுத்து தான் இருக்குது. அதே மாதிரி எந்த வேர்டெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கோ அதுக்கெல்லாம் வந்து ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்குன்னு எல்லாத்துக்குமே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஷார்ட்கட் வச்சிங்கன்னா அதுவும் வேஸ்ட்டு தான். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொன்னப்போ திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். ஸோ அதை எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக போயிட்டு நீங்கள் ஷார்ட்கட் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, ஓகேங்களா? ஸோ தெரிஞ்சதுக்கு ஷார்ட்கட் வைக்காதீங்க. உங்களுக்கு எது வந்து மறக்குதோ அதுக்கு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. அதுக்குன்னு எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் வச்சிங்கன்னா டோட்டலாக எல்லாமே மறந்துடும், எல்லாமே குழப்பிடும். அதனால் புரிஞ்சு படிங்க. தெரியாத ஒரு சில வேர்டுக்கு மட்டும் ஷார்ட்கட் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஜிகே தமிழ் வந்து இப்போ நம்ம பார்த்துட்டோம் எப்படி படிக்கணும் அப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட்டு மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆப்டிடியூட் ரீசனிங்னு 2 பார்ட்டாக இருக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் ஆப்டிடியூட் வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது ஆப்டிடியூட்டும் ரீசனிங்கும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு டாபிக் வைஸ் வந்து பார்க்குறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ நிறையா சேனலில் 500 செம் சீரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்டிடியூட்க்கும் ரீசனிங்க்கும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான், ஓகேங்களா? ஸோ அட்லீஸ்ட் அதை மட்டுமாவது ஃபுல்லாக பார்த்துருங்க. ஸோ அதில் பார்த்தாலே வந்து நமக்கு அந்த டாப்பிக்கோட கான்செப்ட் புரிஞ்சிடும். ஸோ ஓரளவுக்கு நம்ம மேக்ஸ் வந்து அட்டன் பண்ணிடலாம். உங்களுக்கு டாபிக் வைஸ் வந்து பார்க்குறதுக்கு டைம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த 500 சம் சீரீஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொன்ன மெத்தட்லாம் உங்களுக்கு இப்போ வந்து அது என்னடா இவ்வளோ சிம்பிளாக இருக்குது, இதை மட்டும் படித்தோம்னா நம்ம பாஸ் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தோணும். பட் இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் படித்து பாருங்கள், கண்டிப்பாக எக்ஸாம் ஹாலில் வந்து இதோட ஒரு பெனிஃபிட் வந்து உங்களுக்கே தெரியும், ஓகேங்களா? ஸோ நம்ம இவ்வளோ ஸ்மார்ட்டான மெத்தடில் படித்தோமே பரவாயில்ல, இதுலேருந்து கொஷின்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதனால் வந்து இதை மட்டும் படித்தா பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சி நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறத விட எதையாவது படித்தாவது நம்ம பாஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்மார்ட் மெத்தடில் படிங்க. கண்டிப்பாக எல்லாராலையுமே வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ நான் இந்த ஸ்மார்ட்டான மெத்தடில் தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் உங்களுக்கும் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து இது மேலே நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அப்படி இல்லை எனக்கு வந்து இந்த குறைவான நாட்கள் இருந்தாலும் பரவாயில்ல, நான் 10 மணி நேரம் 8 மணி நேரமாவது படிக்கிறேன், எப்படியாவது சிலபஸை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி நான் பாஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக படிங்க. ஸோ உங்களுடைய முயற்சியை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்க, எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கிறது உங்களுடைய முயற்சியை பொறுத்து தான் இருக்குது. பட் ஒரு சில பேருக்கு வந்து டைமே இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் ஹவுஸ் ஒய்ஃபுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கம்மியான டைம் தான் இருக்கும். ஸோ நீங்கள் இனிமேல் படிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி படிங்க, ரொம்பவே ஒர்க் அவுட் ஆகும் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்க ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி இந்த மெத்தடில் படித்தா வந்து எத்தனை பேருக்கு வந்து இதில் ஒரு ஃபீல் கிடைக்கும், ஒரு நம்பிக்கை கிடைக்கும், நம்ம பாஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அது மற்றவங்களுக்கு கொஞ்சம் வந்து மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ அதனால் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ எல்லாராலையுமே வந்து ட்ரை பண்ணால் கண்டிப்பாக முடியுங்க. நம்ம எந்த ஒரு முயற்சியுமே எடுக்காமல் பாஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு நினச்சிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ நம்மளால் முடியும், இந்த கம்மியான நாட்களில் படித்தாலும் என்னால் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி எல்லோரும் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.